இயற்கை விவசாயம் பண்ணக்குள்ள நெல் வயல்ல நண்டு ஓட, கரும்பு வயல்ல காராம் பசு ஓட, தென்னந்தோப்புல திருவாரூர் தேர் ஓட, வாழைத்தோப்புல வண்டி ஓட. அப்படின்னா இந்த நெல் வயல்ல நண்டு ஓடுன்னா 2-3 சென்டிமீட்டர் 3 வேற அகலம் தான் நடவு நடுவாங்க அப்போ.
ஓ, கேப் ஒவ்வொரு பயிர் செடி.
கேப்பு ஒவ்வொன்றுக்கு ஒன்று.
ஓ சரி.
வாழைத்தோப்புனாக்கா 6 அடி. தென்னந்தோப்பு கரும்பு வயல்ல காராம்பசு போடுறோன்னா 1.5 அடி இடம் வைப்பாங்க.
1.5 அடி. Okay okay.
Thiruvarur தேருனாக்கா 25 அடிங்க திருவாரூர் தேர். அந்த தென்னை மரம் அந்த 25 அடி இடம் வளர்ந்தா தான் சரியான காய்ப்பு காய்க்கும்.
ஒவ்வொரு மரத்துக்கும்.
ஒவ்வொரு மரத்துக்கும் இடம் 25 அடி இருக்கணும்.
25.
அப்பதான் சரியான காய் காய்க்கும்.
வாழை மரத்துல வண்டி ஓடனா மாட்டு வண்டி.
மாட்டு வண்டி ஓடுது. மாட்டு வண்டி 6 அடி.
அந்த அளவுக்கு.
அந்த வண்டி போனா இடிக்கப்படாது.
அகலம்.
அப்பதான் சரியான தார் போடும்.
நண்டு ஓடுற அளவுக்கு நம்ம நெல்லு நடணும்.
நடவு நட்டது அப்போ.